ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது காமராஜர் குறித்து அவதூறு கருத்துக்களை பரப்பிய திருச்சி சிவாவுக்கு எடப்பாடி பழனிசாமி பதிலடி கொடுத்துருக்காங்க. ஸோ மு.க. ஸ்டாலின் பேசினதுக்கும் பதிலடி கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன பேசினாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். கல்விக்கண் திறந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் பெரும் புகழுக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் திமுக துணை பொதுச் செயலாளர் திருச்சிசிவா பேசியிருப்பது கடும் கண்டனத்திற்குரியது. கர்ம வீரர் காமராஜர் மறையும் தருவாயிலான நிகழ்வுகள் வரலாற்று குறிப்பாக உள்ள போதே காமராஜர் கருணாநிதியின் கையை பிடித்து புகழ்ந்தார் என்பது எவ்வளவு பெரிய பச்சை பொய். திமுகவின் வரலாற்று திரிப்புக்கு ஒரு அளவே இல்லையா? பெருந்தலைவர் காமராஜர் பற்றி திரு ஸ்டாலினும் திமுகவும் பேசுவதெல்லாம் நகைமுரண். பெருந்தலைவர் குறித்து சர்ச்சையான விவாதங்கள் நடப்பது சரியல்ல என்றால் அந்த சர்ச்சையை ஆரம்பித்தது யார்? உங்கள் கட்சியின் மாநிலங்களவை குழு தலைவர் திமுகவின் துணை பொதுச் செயலாளர் திருச்சி சிவாதானே. அதை வைத்து சமூக ஊடகங்கள் முழுக்க ஐயா காமராஜர் குறித்த அவதூறு கருத்துக்களை அள்ளி வீசிக்கொண்டிருப்பது உங்கள் திமுக கொத்தடிமைகள் தானே. காமராஜர் குறித்த கருணாநிதியின் பழைய முரசொலி சித்திரங்களை எல்லாரும் மறந்துவிட முடியாது. அப்படி கர்ம வீரர் காமராஜர் மீது பன்னெடுங்காத கருணாநிதி வகையறா கொண்டிருந்த வன்மத்தை இப்படி ஒரு சர்ச்சை உருவாக்கி அதன் மூலம் காமராஜர் புகழை மழுங்கடிக்க துடிக்கும் அற்ப அரசியலை செய்வது திமுக தானே. இவரே வெடிகுண்டை வைப்பாராம், இவரே அதை எடுப்பது போல் நடிப்பாராம், நடிக்காதீங்க அவர்களே அப்படின்னு MK ஸ்டாலினை சொல்றாங்க எடப்பாடி பழனிசாமி. அவதூறான பேச்சை திருத்து பேசும் போதே தெரிகிறது உங்களுடைய நோக்கம் என்னவென்று. ஒன்றை தெளிவாக சொல்கிறேன், உங்களோ உங்கள் அடிப்பொடிகளோ ஒருபோதும் மக்களுக்காக உழைத்த பெருந்தலைவர் காமராஜரின் புகழை துளியும் குறைத்து விட முடியாது. வாழ்க கர்ம வீரரின் புகழ் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க.
காமராஜருக்கு ஏசி இல்லைன்னா உடம்புல அலர்ஜி வந்துடும். அதற்காக அவர் தங்குகிற எல்லா பயணியர் விடுதிகளிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொல்லி உத்தரவிட்டார். நம்ம எதிர்த்து தான் பேசுறாரு, ஆனா அவருடைய உடல்நலம் கருதி நான் எல்லா பயணியர் விடுதியிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொன்னேன். அது மாதிரி அவசர நிலை காலத்தில் அவரை கைது செய்யணும்னு துடிச்சாங்க, தமிழ்நாட்டில் பண்ண முடியல. அந்த நேரம் பார்த்து திருப்பதிக்கு கிளம்புறாரு அவர் ஒரு நிகழ்ச்சிக்கு. அப்போ முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து தகவல் போகுது. என்ன போகுது? தயவு செய்து நீங்கள் திருப்பதிக்கு போக வேண்டாம். இதுக்கு இவர் பதில், நான் ஒன்றும் திமுக காரன் இல்லை, காங்கிரஸ்காரன், என்ன போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இவர் யார்? அடுத்து இவர் சொல்றார், நான் திமுக தலைவர்ல தமிழ்நாட்டின் முதலமைச்சர், it's my order, நீங்க போகக்கூடாது. உடனே அவருக்கு என்ன, நீ எனக்கு ஆர்டர் போடுறது, அந்த நாற்காலியை நான் வேண்டாம்னு சொல்லிட்டு வந்தேன், இந்த ஆள் என்ன அவ்வளோ பெரிய ஆளாயிட்டாரா, எனக்கு உத்தரவு போட நான் போவேன் அப்படின்னு சொல்றார். நான் அவரை புரிஞ்சுக்காம பேசிட்டேன், இவ்வளவு பெரிய உள்ளமா அவருக்குன்னு கடைசியா கையை பிடிச்சிக்கிட்டு உயிர் போறதுக்கு முன்னாடி நீங்க தான் இந்த நாட்டையும் ஜனநாயகத்தையும் காப்பாற்றணும்.